தமிழ்நாட்டின் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் உள்ள கம்பளையம்பட்டியில் ஜனவரி ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் k.A.Senkottaiyan பிறந்தார். இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறில் தன்னுடைய பத்தாம் வகுப்பு கல்வியை முடித்தார். sengottaiyan இளம் வயதிலேயே தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கியவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டில் அதிமுகவில் சேர்ந்து கட்சியின் பஞ்சாயத்து செயலாளர் ஆனார். அதன் பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் வாக்கில் அவர் அதிமுகவின் ஈரோடு மாவட்ட செயலாளராக உயர்ந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு சத்தியமங்கலம் தொகுதியில இருந்து முதன் முதலில் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது அவரது தேர்தல் வாழ்க்கை தொடங்கியது. அதன் பிறகு அவர் கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியின் பிரதிநிதியாக மாறினார். எம்ஜிஆரின் ஆசீர்வாதம் பெற்ற செங்கோட்டையனுக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழில் நடந்த சட்டசபை தேர்தலில் சத்தியமங்கலம் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கிடைத்தது. காங்கிரசின் கோட்டையாக விளங்கிய சத்தியமங்கலத்தில் அதிமுகவின் சாதாரண தொண்டனான sengottaiyan வெற்றி வாகை சூடினார். இதன் தொடர்ச்சியாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு அதிமுகவின் வேட்பாளராக கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில் களமிறங்கிய sengottaiyan பெற்ற வெற்றி இன்று வரை தமிழக தேர்தல் வரலாற்றில் ஒரே தொகுதியில் எட்டு முறை போட்டியிட்டு வெற்றி பெற்ற சாதனையாளராக திகழ்கிறார் sengottaiyan. ஜெயலலிதாவின் விரல் அசைவில் தொடர்ந்து இயங்கி வர இதன் பலனாய் போக்குவரத்து துறையில் தொடங்கி பல்வேறு துறைகளின் அமைச்சராக, கட்சியின் தலைமை நிலைய செயலாளர் வரை பல்வேறு கட்சி பதவிகளும் sengottaiyan வகித்து வந்தார். எம்ஜிஆர் மறைவுக்கு பின் கட்சி இரண்டாக உடைந்தபோது ஜெயலலிதாவின் தலைமையை ஏற்று செயல்பட்டவர் sengottaiyan. அவரது ஆதரவாளராக சேவல் சின்னத்தில் வெற்றி பெற்று காட்டியவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்றில் மீண்டும் அதிமுக ஆட்சி அமையவும் செங்கோட்டையனின் பங்களிப்பு குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஆறில் அதிமுக தோல்வியை தழுவிய போது வழக்குகளுக்கு பயந்து கட்சியை விட்டு பலரும் ஓடினார்கள். அப்போது ஜெயலலிதாவுடன் இருந்தவர் sengottaiyan. நானே நேரடியாக அழைத்தாலும் திமுகவுக்கு வரமாட்டார் என்று திமுக தலைவர் கருணாநிதி sengottaiyan பற்றி கூறியதாக கூட ஒரு தகவல் உண்டு. அதிமுக தலைமை ஜெயலலிதாவிடம் இருந்தவரை எந்த தேர்தல் என்றாலும் கூட்டணி, வேட்பாளர் தேர்வு, பிரச்சாரம் உள்ளிட்ட தேர்தல் பணிகளில் செங்கோட்டையனின் பங்கு இல்லாமல் இருக்காது. முதல் நாள் தேர்தல் பிரச்சாரம் முடிந்து ஜெயலலிதா ஓய்வெடுக்க செல்லும் வரை காத்திருந்துவிட்டு அடுத்த நாள் ஒரு தொகுதியில் எந்தெந்த இடங்களில் பேசலாம் என்பதில் தொடங்கி மேடை, கூட்டம் சேர்ப்பது உட்பட அனைத்தையும் நள்ளிரவு வரை சுற்றி பார்த்து ஒத்திகை நடத்தி திருப்தியான பிறகுதான் தூங்கவே செல்வாராம் sengottaiyan. இதனால் தனது தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயண திட்டத்தை செயல்படுத்தும் பொறுப்பை செங்கோட்டையனிடமே ஜெயலலிதா ஒப்படைத்து வந்தார். மதுரையில் நடந்த ஒரு மாநாட்டில் பிரம்மாண்ட ஊர்வலத்துக்கு ஏற்பாடு செய்து அதனை ஹெலிகாப்டர் மூலம் ஜெயலலிதாவை பார்வையிட செய்த வரலாறும் உண்டு.
senkottaiyan முதன் முதலில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்றில் மாநில அமைச்சரவையில் நுழைந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஆறு வரை ஜெ ஜெயலலிதா முதல்வராக இருந்தபோது போக்குவரத்து அமைச்சராக பணியாற்றினார். கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தேர்தல் வெற்றிக்கு பின் சில தனிப்பட்ட காரணங்களால் செங்கோட்டையனின் அமைச்சர் பதவி ஜெயலலிதாவால் பறிக்கப்பட்ட பின்பும் அதே விசுவாசத்தோடு இருந்தவர் k.A.Senkottaiyan. சிறிது காலத்திற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினொன்றில் மீண்டும் அமைச்சரவையில் சேர்க்கப்பட்டார். விவசாயம், தகவல் தொழில்நுட்பம் மற்றும் வருவாய் போன்ற துறைகளில் பணியாற்றியிருக்கிறார் sengottaiyan. சில குற்றச்சாட்டுகள் காரணமாக ஜூலை இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் அவர் தனது அமைச்சர் பதவிகளில் இருந்தும் கட்சி பதவிகளில் இருந்தும் நீக்கப்பட்டார். இருந்தாலும் ஜெ ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு அவர் மீண்டும் அதிமுகவிற்கு வருகை தந்தார். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு கட்சி தலைமையை கைப்பற்ற பலரும் முயற்சித்த போது கட்சி நலன் பெரிது என்று அமைதியாய் காத்திருந்தார் sengottaiyan. கட்சியில் தன்னை விட இளையவர்கள் முக்கிய பதவிகளுக்கு வந்தபோதும் அதனை பெருந்தன்மையுடன் ஏற்றுக்கொண்டவர். அதிமுகவில் ஒற்றை தலைமை விவகாரம், பொதுக்குழு, சட்ட போராட்டம் என கட்சியில் பூசல்கள் ஏற்பட்டாலும் தான் சொல்லும் கருத்து கட்சிக்கு பாதிப்பு ஏற்படுத்தி விடக்கூடாது என்று அமைதி காத்தவர் கட்சியின் மூத்தவரான sengottaiyan. தலைமை ஏற்கும் வாய்ப்பு தனக்கு வந்த நிலையில் பெருந்தன்மையுடன் அதை எடப்பாடி பழனிசாமிக்கு விட்டு கொடுத்தவர் sengottaiyan என்று அப்போது நடந்த சம்பவத்தை டிடிவி தினகரன் இப்போதும் வெளிப்படுத்தி வருகிறார். பிப்ரவரி இரண்டாயிரத்தி பதினேழில் முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமியின் கீழ் பள்ளிக்கல்வி, இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு அமைச்சராக நியமிக்கப்பட்டார் sengottaiyan. மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அந்த பதவியை வகித்து வந்தார். இந்த காலகட்டத்தில் அவர் தமிழ்நாடு சட்டமன்ற அவைத் தலைவராகவும் பணியாற்றினார். கிராமப்புற மேம்பாடு, விவசாய பிரச்சினைகள் மற்றும் கல்வி சீர்திருத்தங்கள் ஆகியவற்றில் கவனம் செலுத்தியதற்காக அறியப்பட்ட sengottaiyan தனது தொகுதிகளிலும் மாநிலத்தின் வளர்ச்சியிலும் முக்கிய பங்கு வகித்திருக்கிறார். சமீபத்தில் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தொடர்பாக இ பி எஸ்க்கு நடந்த பாராட்டு விழாவில் எம் ஜி ஆர் ஜெயலலிதா படங்கள் இல்லை என்று கலக குரல் எழுப்பி பரபரப்பை கூட்டினார். அதிமுகவில் இருந்து பிரிந்தவர்களை ஒருங்கிணைக்க கடந்த செப்டம்பர் ஐந்தாம் தேதியன்று கெடு விதித்திருந்தார் முன்னாள் அமைச்சர் sengottaiyan. அதற்கு மறுநாளே கட்சியில் அவர் வகித்து வந்த பதவிகளில் இருந்து கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியால் விடுவிக்கப்பட்டார். எம் ஜி ஆர் காலத்தில் இருந்தே அதிமுகவில் இயங்கி வருபவராக இருக்கிறார் sengottaiyan. அவருக்கு ஆதரவாக செயல்பட்டதாக திருப்பூர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சத்யபாமா உள்ளிட்ட வேறு சிலரையும் அவர்களுடைய கட்சி பொறுப்புகளில் இருந்து நீக்கி எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு வெளியிட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் எதிரொலியாக தனது அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து sengottaiyan இப்போது வரை எதுவும் தெரிவிக்கவில்லை. இதனிடையே டெல்லியில் அமித்ஷா sengottaiyan சந்திப்பு நடைபெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.